Welcome to flavourful time. இன்றைக்கி டேஸ்டான சாஃப்டான ஒரு இடியப்பம் தாங்க பண்ண போகிறோங்க. ரொம்ப ஈஸிங்க இது பண்ணுறது. இது தேங்காய் பால் சர்க்கரை போட்டு சாப்பிட்டானாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் பூவும் போட்டுக்கலாங்க. கேரளாவில் கடலைக்கறி போட்டு சாப்பிடுவாங்க. ஸ்ரீலங்காவில் சம்பல் சொதி அதோடையும் சாப்பிட்லாங்க. எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். இந்த சாஃப்டான இடியப்பம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு இடியப்ப மாவு எடுத்துக்கிட்டாங்க. இது இடியப்ப மாவு நான் வீட்டில் செஞ்சதுங்க. இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கீ போட்டுக்கோங்க. இடியப்ப மாவு எடுத்துக்கிட்டு அதே அளவில் இன்னொரு சில்வரு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு மெஷர்மெண்ட்டுக்காக நான் எடுத்துக்கிட்டேங்க. அது நல்லா சூடான தண்ணியை அதில் ஊற்றிக்கிட்டேன். அந்த சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு கரண்டியால் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த கேப்பில் நான் உங்களுக்கு இந்த இடியப்ப மாவு நான் வீட்டிலையே செஞ்சதுங்க. எப்படி செய்கிறதுன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மாவு பச்சரிசின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அதில் வந்து அதிரச மாவு இடிக்கிற அந்த மிஷினில் போய் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் வீட்டிலையே செஞ்சுக்கலாங்க. ஒரு 4-5 கிலோனாக்கா மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு அந்த ஈரமான மாவை இட்லி குண்டானில் போட்டு நல்லா நிறைய போட்டு போட்டு நீங்கள் நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வெள்ளை துணியில் போட்டு நல்லா அதை வந்து பரப்பி காய வச்சுக்கோங்க. நல்லா காய்ஞ்ச பிறகு அந்த சின்ன சின்ன கட்டி இருக்குங்க, அதெல்லாம் மிக்சியில் போட்டு திருப்பிட்டு அது ஃபுல்லாத்தையுமே நீங்கள் நல்லா மெல்லிசான ஜல்லடையில் போட்டு ஜல்லிச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்கங்க. இப்போ நான் இதில் தட்டு எடுத்திருக்கேங்க. இட்லி தட்டுலேயே நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். நான் இப்போ ஒரு மூங்கி தட்டில் லேசாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி உரல் இருந்தாலும் உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த மாதிரி இதுலேயே நீங்கள் பிழிஞ்சிக்கலாங்க. இப்போ மெல்லிசாக உள்ள அந்த கண்ணில் வச்சு நான் பிழிஞ்சிக்க போகிறேன். மாவை கொஞ்சம் கையை ஆறின பிறகு கொஞ்சம் கையால் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், சின்ன கண் உள்ளது தான் நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய கல் உள்ளதை விட்டுட்டேங்க. இதில் வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குங்க. ஆறுனானாக்கா இது பிழிய முடியாதுன்ட்டு அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு கூலாக நீங்கள் நிதானமாக நீங்கள் அதை பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த இடியப்ப மாவை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சீக்கிரத்தில் வீடியோ போடுறாங்க. யார் யாருக்கும் உங்களுக்கு அந்த இது ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் மாவு மீதி இருக்குது. நம்ம இதை கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அப்புறமா இதில் ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ மூடிக்கலாம். மூடிட்டு இந்த தட்டில் ஒவ்வொரு தட்டுலேயும் போட்டு பிழிஞ்சிக்கலாங்க. இடியப்ப மாவும் நம்ம வீட்டிலையே செஞ்சேன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டோனாக்கா வண்டு விழாது, ஒன்றுமே செய்யாதுங்க.
பாருங்கள், இப்படி சுற்றி விட்டுடுங்க மெல்லிசாக. அடுத்த தட்டுலேயும் இதே மாதிரி பிழிஞ்சிக்கலாம். கடையில் வாங்குறது மாவு வந்து விலை ஜாஸ்திங்க. அதுக்கு நீங்கள் வீட்டிலையே செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஈஸி தாங்க. ஒரு நாள் நீங்கள் மெனக்கெட்டு செய்ய போகிறீங்க. அது நீங்கள் 5 கிலோ 10 கிலோ வரைக்கும் கூட செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டேனாக்கா டக்குன்னு நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். டிஃபன் நைட்டுக்கு காலையிலே பண்ணிக்கலாம். இப்போ இட்லி குண்டானுக்குள்ளே ஏதோ ஒரு அகலமான பாத்திரத்தையே உள்ளே வச்சு இப்படி நம்ம அவிச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இடியப்பம் ரெடிங்க. நான் செஞ்ச இந்த இடியப்பம் பிடிச்சிருந்தாங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.